மருத்துவத்துறையை தேர்வு செய்யும் மாணவ மாணவியர்களுக்கு தேவையான புரிதல் மற்றும் கல்வி முறைகளை எளிமையாக விளக்கும் வகையில் எழுதப்பட்டுள்ள ஓ எஸ் சி இ எனும் புத்தகத்தின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை ராமநாதபுரம் பகுதியில் ஜம் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது இம்மருத்துவமனையில் இன்று பேராசிரியர்கள் லிசி ரவீந்திரன் மஞ்சுளா டெஃபோரா பாக்கிய ஜோதி மற்றும் அனிஸ் ஆகியோரால் எழுதப்பட்டுள்ள செவிலியர்களுக்கான மருத்துவமனை செய்முறை பயிற்சி திறன்களின் தொகுப்பு எனும் ஓ எஸ் இ இ எனும் புத்தகத்தின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிபேலு ஜெம் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி மருத்துவர் பிரவீன்ராஜ் மற்றும் ஆர் பி எஸ் கல்வி குழும பேராசிரியர் சாரம்மா சாமுவேல் ஆகியோர் வெளியிட்டனர் மேலும் இதனைத் தொடர்ந்து இந்த புத்தகம் குறித்து மருத்துவர் பழனிவேலு கூறுகையில் இந்திய செவிலியர் குழுமம் சார்பாக தயாரிக்கப்பட்டுள்ள இந்த புத்தக செவிலிய மாணவ மாணவியர்களின் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த புத்தகத்தில் செவிலியர்கள் அனைத்து விதமான செய்முறை பயிற்சிகளையும் தெளிவாக பட்டியலிட்டுள்ளது மாணவ மாணவியர்கள் தங்களது செய்முறை தேர்வுகளுக்கு தங்களை தயார்படுத்த இந்த புத்தகம் மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்றார் அனைத்து மாணவ மாணவியர்களும் விரும்பத்தக்க வகையில் எளிய நடைமுறையில் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளதால் அனைவருக்கும் இந்த புத்தகம் ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்றார் துறையை தேர்வு செய்யும் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் முதலாம் ஆண்டு முதல் நான்காம் ஆண்டு படிப்பு முடிந்ததும் செவிலியர்களாக பணியில் சேரும் நாள் வரை அவர்களின் செயல்முறை திறனை மேம்படுத்த இந்த புத்தகம் முற்ற துணையாக திகழும் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது